Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்ததாக எஸ் பாக்கியலட்சுமி ஜோதிட கலையரசி அவர்கள் வந்து பேச வருவார்கள். கரூர்லேருந்து வந்திருக்காங்க. இவங்களும் அந்த சாரங்கள் அடிப்படையில் சில பலன்களை சொல்லுவாங்க, அதை கொஞ்சம் கேட்டு ரசிங்க.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரையும் மாதா பிதா குரு குலதெய்வம் அனைத்து தெய்வங்களின் பாதம் போற்றி நான் இந்த சிற்றுரையை துவக்குகிறேன். அதாவது காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டு வீடுகள் இருக்குது. பனிரெண்டு வீட்டுக்கும் பனிரெண்டு லக்கணங்கள் நம்ம வச்சுருக்கோம். அதில் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு அதிபதிகள் இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு அதிபதியும் எந்த அதிபதியோட சாரம் வாங்கினா என்ன பலன் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரியவர்கள் சாரம் ஒரு லக்னாதிபதி வாங்குறாரு அப்படின்னாக்கா அவங்க வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தினால இவங்க நல்ல ஒரு பலன்களை வாழ்நாள் முழுவதும் அனுபவிப்பாங்கன்னு சொல்லலாம். ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய கேந்திராதிபதிகளுடைய சாரம் வாங்கும் பொழுது இவங்க ஏழ்மையான குடும்பத்தில் பிறக்கும்போது கூட அவங்களோட விடாமுயற்சியினால் அவங்களுடைய அனைத்து தேவைகளையும் அவங்களே மு பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு திறமைகள் இருக்கும். அவங்க இந்த பிரபஞ்சத்தில் அவங்களுக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்சிக்கக்கூடிய திறமை அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் மூணு ஆறு பத்து பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் ஒரு சாரநாதனுடைய சாரம் வாங்கி லக்னபத லக்னாதிபதி இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய முயற்சியினால் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இதில் எட்டு பன்னிரெண்டு இது ரெண்டு மட்டும் மறைவு முழுமையான மறைவு ஸ்தானங்கள்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு ஒரு முதல்ல லக்னாதிபதினா காலபுருஷ தத்துவப்படி மேசத்தை தான் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அந்த மேசத்தை மேச ராசி அவர் வந்து எட்டுக்கதிபதி சாரம் வாங்கினா எப்படி இருக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு பாவகத்தை வச்சு மட்டும் இன்றைக்கி பார்ப்போம். இப்போ மேச லக்னக்காரர் வந்து எட்டுக்கதிபதி வந்து அவரே வராரு. செ செவ்வாய் தான் எட்டுக்கதிபதியாகவே வராரு. சுயசாரமாகவே இருந்தாலும் அவர் எட்டுக்கதிபதி சாரம் வாங்கினதாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ அவர் வந்து வாழ்நாளில் அடிபடுறது, திட்டு வாங்கிறது, ஒரு விபத்து கண்டங்களை வாழ்நாளில் ஏதோ ஒரு ம மூலையில் அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்ல முடியும். அப்போ ரெண்டாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து இந்த செவ்வாய் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தை அவர் வாங்கியிருந்தாலும் நம்ம எட்டாம் அதிபதி சாரம் வாங்கினதாகவே எடுத்துக்கணும். அப்போ இரண்டாம் அதிபதி எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கும் பொழுது பொருளாதார தடை ஏற்படும், குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும்னு சொல்லலாம். இரண்டுங்கிறது உணவை குறிக்கக்கூடிய பாவமும் இரண்டு தான். ஆகாத பொருட்களை சாப்பிட்டு அது ஒரு ஃபுட் பாய்சன் ஆகி நாளைக்கு ஒரு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு கூட அவருக்கு வரும் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்ல முடியும். அப்போது இந்த இடத்துல வந்து அவர் பேச்சுனால அவருடைய வருமானத்தை அவரே கெடுத்துக்குவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது விவண்டாவாதம் பேசக்கூடியவராக இருப்பாருன்னு சொல்லலாம். எட்டுக்கு அதிபதி சாரம் ஒருத்தர் ரெண்டாம் அதிபதி வாங்கும் பொழுது அவருடைய பேச்சு வந்து மற்றவங்களுக்கு இனிமையாக இருக்காது. அவருடைய பேச்சு வந்து மற்றவங்களுக்கு கோபத்தையும் இரிட்டேட்டிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். அப்போ மூணாம் பாவகத்தை எடுத்துக்கலாம். மூணாம் பாவக அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கினா அவரோட கம்யூனிகேஷன் தடைபடும்னு சொல்லலாம். இளைய சகோதரத்தினால இவருக்கு பிரச்சனைகள் இருக்கும் ஏற்படும். இளைய சகோதரம் இவருக்கு உதவியாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்புறம் அதுக்கு மேலே வந்து த திரேகஸ்தானம் மூணு தான் திரேகம். அப்போ மூணாம் அதி மூணாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கும் பொழுது இவரோட உடல் உடலில் ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பும் அவருக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்ல முடியும். அப்போது நாலாம் இடத்தை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். நாலாம் இடமாகிய கடக ராசிக்கு சந்திரன் தான் அடி அதிபதியாக வராரு. சந்திரன் வந்து எட்டாம் அதிபதி சாரம் வாங்கும் பொழுது இவங்களுக்கு சொந்த வீடு அமையிறதுல ரொம்ப பெரிய பிரச்சனைகள் அமையும். அப்படியே சொந்த வீடு அமைஞ்சாலும் அது வந்து அக்கம் பக்கத்தில் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய இடர்பாடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள்னால இவங்களுக்கு பிரச்சனை இருக்கும்னு சொல்லலாம். பழைய வண்டிகளை தான் இவங்க வச்சுட்டு வாழ்நாள் முழுதும் ஓட்டக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். புதுசாக அவருடைய பேரில் நாலாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கும்போது அவருடைய பேரில் சொந்தமாக புது வண்டி வாங்கவே கூடாதுன்னு சொல்லலாம். அது ஆக்சிடெண்ட்டில் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ அடுத்து ஐந்தாம் அதிபதியை எடுத்துக்கலாம். ஐந்தாம் அதிபதி வந்து எட்டாம் அதிபதி சாரம் வாங்கும் பொழுது அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், அப்புறம் வந்து தன்னுடைய மனதை குறிக்கக்கூடியதும் அஞ்சு தான். இப்போ நம்மளுடைய எண்ணங்கள் வந்து சிறப்பான முறையில் நம்ம நினச்ச மாதிரி எண்ணங்கள் வந்து செயல்படுத்த முடியாமல் போகுதுன்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு தடைபடும்னு சொல்லலாம். அப்புறம் குழந்தைகள் நமக்கு கிடைக்கிறதுலையும் ரொம்ப பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். குழந்தைகளுக்கும் நமக்கும் வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆண் குழந்தை அந்த குழந்தையாக இருந்துச்சுன்னா அதிகமான கருத்து வேறுபாடுகள் இருக்க இந்த இடத்துல ரொம்ப வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல முடியும். அடுத்து ஒரு பெண்மணிக்கு அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கும் பொழுது அவங்களுக்கு குழந்தை கரு சிதைவு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல சொல்லி முடி சொல்ல முடியும். அதே போல் அடுத்து ஆறாம் பாவகத்தை எடுத்துக்கலாம். ஆறாம் பாவக அதிபதி எட்டாம் பாவக அதிபதி சாரம் வாங்கும் பொழுது ஆறுங்கிறது கடன், நோய், எதிரி ஸ்தானம்னு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த ஆறாம் பாவகாதிபதி எட்டாம் பாவகாதிபதி சாரம் வாங்கும்பொழுது அதில் அனைத்திலுமே அவர் வெற்றி பெற்று வருவாருன்னு சொல்லலாம். ஆறுங்கிறது புதையல் ஸ்தானம்னு நம்ம எடுத்துக்க முடியும். எல்லா இடத்துலையுமே நோய் எதிரிகளை வெற்றி வெற்றி காணக்கூடிய இடம் வந்து ஆறு தான். அப்போ அந்த இடம் எல்லாமே இவருக்கு நல்லபடியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஏழாம் பாவக அதிபதியை எடுத்துக்கலாம். ஏழாம் பாவக அதிபதி எட்டாம் பாவக அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சாரம் வாங்கும் பொழுது இவங்களுக்கு கல்யாணத்தில் பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்ல முடியும்.
கல்யாணத்துக்கு பேசி முடித்து பந்தல் போட்டு நிற்கணும், பத்திரிக்கை அடித்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த அந்த மாதிரி அமைப்பு இங்கே கொண்டு வந்து கொடுத்துருன்னு சொல்லலாம். ஏழாம் பாவக அதிப அதிபதி எட்டாம் பாவக அதிபதியோடைய சாரம் வாங்கும் பொழுது அவர் வாங்கி அந்த சாரநாதன் நீசம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னாக்கா முதல் தாரம் நிற்காது அப்படின்னு நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். அப்போ வந்து ஏழு எட்டு கூட்டுனாலே திருமண வாழ்க்கையில் ஒரு தடை, தாமதங்கள், ஒரு பிரச்சனைகள், மன அழுத்தங்களை அந்த இடத்துல கொடுத்துட்டு தான் போகுது அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் எட்டாம் பாவகத்தை இப்போ எடுத்துக்கலாம். எட்டாம் பாவக அதிபதி ஏழாம் பா எட்டாம் பாவக அதிபதி சாரமே வாங்குறாரு அப்படின்னாக்கா இந்த இடத்துல வழக்கு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இந்த அமைப்பு எல்லாமே இங்கே தான் இருக்குது. அப்போது அந்த அந்த அனைத்து விஷயத்திலும் இவர் வெற்றி பெற்று வருவார் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் எட்டுங்கிறது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் வந்து எட்டாம் பாவக அதிபதி சுயசாரம் வாங்கும்பொழுது ஆயுள் விருத்தியாகும். ஆனால் அவமானங்களை அந்த இடத்துல அவருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஆயுள் கொடுக்குதோ அந்த அளவுக்கு அவர் அவமானங்களையும் சந்தித்து தான் அவர் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்ல முடியும். அடுத்து ஒன்பதாம் பாவக அதிபதியை எடுத்துக்கலாம். ஒன்பதாம் பாவக அதிபதி எட்டாம் பாவக அதிபதி சாரம் வாங்கும் பொழுது ஒன்பதுங்கிறது தந்தை, இந்த தீர்த்த யாத்திரைகளை எடுத்துக்கிறோம், குருவின் அருள், இந்த மாதிரி புண்ணிய புண்ணியமான ஒரு நிறைய காரகத்துவங்கள் ஒன்பதாம் இடத்துல தான் பொ புதஞ்சு கிடக்கு. அப்போது அது அனைத்துக்குமே வந்து இங்கே தடை தாமதங்கள் ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஒம்போதுக்கு அதிபதி எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கும்பொழுது தந்தைக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது, தீர்த்த தீர்த்த யாத்திரைகளில் தடை ஏற்படுதுன்னு சொல்லலாம். குருவின் அருள் கிடைக்கிறதுல இவங்களுக்கு சிரமம் இருக்கும். குருவுக்கும் இவருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய அமைப்பையும் இந்த இடத்துல கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் வந்து தடைபடும்னு சொல்லலாம். அப்புறம் ஆராய்ச்சி படிப்புகள் படிக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு தடை தாமதத்துக்கு மேலே தான் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்ல முடியும். அதே போல் இப்போ பத்தாம் பாவக அதிபதியை எடுத்துக்கலாம். பத்தாம் பாவக அதிபதி எட்டாம் பாவக அதிபதி சாரம் வாங்கும் பொழுது இவங்க சுய தொழில் செய்யக்கூடாது, சொந்தமாக சுய தொழில் செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்லணும். பத்து எட்டுங்கிறதே தடை தான். அவங்க வந்து சொந்த தொழில் செஞ்சாங்கனாக்கா தன்னுடைய வருமானத்தை எல்லாம் போய் தொழிலில் போட்டு முடங்கி போய் அந்த வருமானத்தை இழந்துட்டு வரக்கூடிய அமைப்பு தான் வரும்னு சொல்லலாம். அவங்க வேலைக்கு போனால் கூட அந்த இடத்துல இவங்களோட விவண்டாவாதமான பேச்சுக்களால் தன்னுடைய சம்பளத்தை கூட வாங்காமல் கோவப்பட்டு பாதி பேர் எந்திரிச்சு வந்துடுவாங்க வேலை செய்கிற இடத்துல. அந்த மாதிரி என் சூழ்நிலைகள் பத்து எட்டு சம்மந்தப்படும் போது இந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அதே போல் அடுத்து பதினொன்றாம் பாவகாதிபதியை எடுத்துக்கலாம். பதினொன்றாம் பாவகாதிபதி எட்டாம் பாவகாதிபதி சாரம் வாங்கும் பொழுது பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். நம்மளுடைய லாபங்கள் அனைத்துமே வந்து தடைபடும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்ல முடியும். பதினொன்றுங்கிறது அத்தை குறிக்கக்கூடிய பாவகம் இல்லைங்களா? அப்போ அத்தைக்கும் நமக்கும் வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அத்தை நமக்கு வந்து நல்ல ஒரு பிரயோஜனமாக இருக்கக்கூடிய அமைப்பில் அவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பதினொன்றுங்கிறது சித்தப்பாவும் எடுத்துக்கலாம். சித்தப்பா உறவால் நமக்கு எந்த ஒரு பொருளாதார முன்னேற்றங்களும் கிடைக்காது, உதவிகள் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். பதினொன்றுங்கிறது ப்ரொமோஷனையும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பதினொன்றுக்கு பத்துக்கு ரெண்டாம் இடமா வரனால ப்ரொமோஷன் கிடைக்கிறதுல தடை தாமதங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்ல முடியும். மொத்தத்தில் நம்மளுடைய லாபங்கள் அனைத்தும் தடையாகக்கூடிய இடம் வந்து பத்து எட் பதினொன்று எட்டு தான் அந்த அமைப்பு கொடுக்கும்னு சொல்ல முடியும். அடுத்து பன்னிரெண்டாம் அதிபதியை எடுத்துக்கலாம். பன்னிரெண்டாம் அதிபதி வந்து எட்டாம் அதிபதி சாரம் வாங்கும்பொழுது பன்னெண்டுங்கிறது விரயம், எட்டுங்கிறது தடை. அப்போ விரயமெல்லாம் தடையாயிருமா அப்படின்னாக்கா அப்படி இல்லை. அது பன்னெண்டுங்கிறது சேமிப்பையும் அந்த இடத்துல தான் நம்ம எடுத்துக்கணும். இது நல்ல ச விரயமாகுதா கெட்ட விரயமாகுதாங்கிறது அந்த இடத்துல நம்ம பார்த்து தான் பலன் சொல்ல முடியும். மொத்தத்தில் அயன சயன போகம் வந்து தடைபடும், இவங்களுக்கு தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது, வெளியூர் வெளிநாடு பயணங்கள் இவங்களுக்கு சிறப்பிக்காது அப்படின்னு நம்ம சொல்லி சொல்ல முடியும். மொத்தத்தில் பனிரெண்டு பாவகத்திலையும் பனிரெண்டு பாவக அதிபதிகளும் எட்டாம் பாவக அதிபதி சாரம் வாங்கும் பொழுது ஒரு அழகான ஒரு ஒரு குழந்தை, ஒரு அழகான ஒரு பொம்மை இருக்குதுனாக்கா அதை அந்த குழந்தை வந்து பிச்சு பிச்சு போட்டு விளையாடும் பார்த்தீங்களா, அது மாதிரி எட்டாம் அதிபதி வந்து அந்த ஸ்தானத்தை வந்து தடை தாமதத்தோட அதை வெட்டி விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஒரு நாளாவது அந்த இடத்துல செஞ்சுட்டு தான் போவார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த நிர்வாகத்தினருக்கு மிக்க நன்றி. என்னுடைய பேர் வந்து எஸ் பாக்கியலட்சுமி, நான் கரூர்லேருந்து வரேன். என்னுடைய மொபைல் நம்பர் வந்து six three seven four two eight three five double zero six three seven four two eight three five double zero.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசு. உங்கள் நேம் என்ன? முதல்ல முதல்ல வந்து ஜெகநாதன் ஐயா பேசினார். அவர் சொன்னதில் என்ன சொன்னார்னா, ஸ்திர லக்கணத்துக்கு ஒன்பதுக்கு அதிபதி பாதகாதிபதி பாதகத்தே செய்வார்னு நினைக்க வேண்டாம். அவர் திதி சூன்யத்தில் மாட்டியிருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சி பலகீனம் அடைஞ்சிருந்தாலும் அவர் வந்து கெடுதலை செய்ய மாட்டார். ஒரு நல்ல கருத்துக்களை காலையில் சொல்லியிருந்தார். ரெண்டாவது, அந்த ரேக்கி அம்மா அவங்க வந்து வான்மண்டலத்தையும் நம்மளையும் தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு கலையை கொடுக்குறேன், குறைவான கட்டணத்தில் கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு லக்கணத்துக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு பன்னிரெண்டு லக்கணம் இருக்குது. பன்னிரெண்டு லக்கணத்துக்கும் எந்த பாவக அதிபதியோ அந்த பாவக அதிபதி எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கியிருந்தால் என்ன அப்படிங்கிறதுக்கு மட்டும் ஒரே ஒரு லக்கணத்துக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எட்டுக்கு அதிபதி சாரம்னா எல்லா கிரகமுமே வாங்க போகிறது கிடையாது, எல்லா பாவகமே வாங்க போகிறது கிடையாது. ஏதாவது ஒரு பாவகம் மட்டும்தான் வாங்கும். வாங்கியிருந்ததுன்னா இப்போ சப்போஸ் ஒரு மூணுக்கு அதிபதி எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கினா காது மூக்கு தொண்டைக்கு பஞ்சர் ஒட்டி தான் ஆகணும். இளைய சகோதரனுக்கு நமக்கு அடித்தடி தகராறு வரதான் செய்யும். அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, பிரயாணம், இதெல்லாம் வந்து நமக்கு பிரச்சனைகள் தான் வர செய்யும். அதுக்கு ஒரு அருமையான உதாரணம் சொன்னாங்க. ஒரு அழகான பொம்மையை ஒரு குழந்தைகிட்ட கொடுத்தோம்னா அது எப்படி பிச்சு குதறி தூக்கி போடுதோ அது மாதிரி எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கின அந்த பாவகம் செயல்படணும்னு ஒரு அருமையான ஒரு கருத்துக்களை சொன்னாங்க. சரிங்களா? அதுக்கு ஒரு அருமையான ஒரு கைத்தட்டலை கொட்டு ஒரு பாராட்டு மட்டும் கொடுங்க.
ஜோதிடத்தில் அருமையான கருத்துக்களை வழங்கிய கரூர் பாக்கியலட்சுமி அம்மா அவர்களுக்கு இந்த ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் பாராட்டுகளை தெரிவித்து இந்த சங்கத்தின் செயலாளர் ஐயா முருகேசன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க உள்ளார். அம்மாவோட கருத்துக்கள் சிறப்பான கருத்துக்கள். அவங்களுடைய ஆசிரியர் அந்த மாதிரி. நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. ஜோதிட ஆய்வுகள் கருத்துக்க நன்றிங்க.